ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஓம் அகண்டானந்த சம்போதः வந்தனாத் யஸ்ய ஜாயதே கோவிந்தம் தமஹம் வந்தே சிதானந்த தனும் குரும். இப்போ நேத்தி பார்த்துட்டு இருந்தோம், மயி சுகபோத பயோதௌ மகதி சுகபோத பயோதௌ மாயாமயேன மிருதா பிரம்மாண்ட புத்புத சஹசிரம் பூத்வா பூத்வா புனஹ திரோதத்தே. ஞானானந்த பெருங்கடலான என்னில் மாயை என்கின்ற காற்றினால் மீண்டும் மீண்டும் பல வகையான பிரம்மாண்டங்கள் தோன்றி தோன்றி மறைகின்றன அப்படின்னு சொல்லிட்டான். சிஷ்யன் சொல்லியாச்சு. சொன்னதுக்கு அப்புறம் அடுத்தது நித்யானந்தஸ்வரூபோஹம் ஆத்மாஹம் த்வதனுக்ரஹாத் பூர்ணோஹம் அனவத்யோஹம் கேவலோஹம் சத்குரோ. நித்யானந்தஸ்வரூபோஹம் ஆத்மா அஹம் த்வத் அனுகிரகாத் பூர்ணோஹம் அனவத்யோஹம் கேவலோஹம் ச சத்குரோ. ஹே சத்குரு, குருஜி, சத்குரு அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அர்த்தம், அதை தெரிஞ்சுக்கணும். சத்குரு அப்படின்னா சத்தை பற்றி பேசக்கூடிய குரு, இருத்தலை பற்றி பரம்பரையில் கூறப்பட்ட முறைப்படி கற்றுக் கொடுக்கக்கூடிய தகுதியுடைய குரு சத்குரு. பரம்பரையில் கூறப்பட்டபடி சத் விஷயத்தை, பிரம்ம விஷயத்தை நமக்கு உணர்த்தக்கூடிய தகுதியுடையவர் சத்குரு. மற்றதெல்லாம் இல்லை. சரியா? ஸ்வத் அனுகிரகாத், உங்களுடைய கருணையினால் அகம் நித்யானந்த ஸ்வரூப, நான் நித்யானந்த ஸ்வரூபமா ஆயிட்டேன், நான் இருக்கேன். ஏன் அப்படின்னு சொல்லி சொன்னா நித்யானந்த ஸ்வரூபமா ஆயிட்டே நினைச்சுன்னு இருக்கேன், நித்யானந்த ஸ்வரூபமா ஆகணும்னு நினைச்சுட்டு இருந்தேன். ஆனா முன்னாடியே நான் நித்யானந்த ஸ்வரூபம் தான் அப்படின்னா அப்ப நீ என்ன பண்ண, சும்மா நான் ஏற்கனவே அப்படித்தானே அப்படின்னா அஜ்ஞானத்தை போக்கினது பெரிய வேலை இல்லாது. அதனால அவனுடைய அந்த உள்ள இருக்கிற அந்த பாவத்தை வெளிப்படுத்துறான், ஹே சத்குரு அப்படின்ட்டு. அகம் ஆத்மா, நான் ஆத்மாவாவே இருக்கேன் எப்பவும். அகம் பூர்ணக, நான் முழுமையுடையவனா இருக்கேன். இது வரைக்கும் நான் இது என்னென்னலாம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருந்தேன்னு அத்தனையும் நான் எப்பவுமே இருக்கேன் அப்படிங்கிறது இப்பதான் தெரியாது உன்னோட அனுகிரகத்தினால. முன்னாடி என்னை வந்து துக்க சுரூபமா இருந்துச்சுன்னா நித்யானந்தம்னு புரிஞ்சுட்டேன். முன்னாடி என்ன வந்து அனாத்ம சுரூபம்னு நினைச்சுட்டுறேன், இப்ப ஆத்மான்னு புரிஞ்சுட்டேன். முன்னாடி என்ன வந்து வரையறுக்கப்பட்டவன் நினைச்சுட்டு இருந்தேன், இப்ப பூர்ணா நான் புரிஞ்சுட்டேன். நான் வந்து முன்னாடி தோஷம் கூடியவன் நினைச்சுட்டு இருந்தேன், அகம் அனவத்திய, இப்போ என்ன தோஷமற்றவன் புரிஞ்சுட்டேன். அகம் கேவலஷ, பல விஷயங்கள் இங்க இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தேன், என்னை தவிர வேற ஒன்னும் இல்லை, நான் மாத்திரம்தான், ஆத்மாவை காட்டிலும் வேற ஒன்றும் இல்லை, ஏதோடும் சம்பந்தமற்றது ஆத்மா அப்படிங்கிறது இப்ப புரிஞ்சுட்டேன்.
அகர்த்தாகம். அப்போ சிஷ்யனுக்கும் குருவுக்கும் வேற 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 லட்சணம் இருக்க முடியுமா? முடியாது. குரு என்ன சொன்னானோ அதெல்லாம் சிஷ்யன்லயும் இருக்கு, அதை காமிக்கிறது இங்க வேற ஒண்ணும் இல்லை. நீங்க வந்து அகண்ட ஆனந்த சுரூபம்னு சொல்லி சொன்னல, அதே மாதிரி நானும் அகண்ட ஆனந்த சுரூபம் தான் அப்படின்னு புரிஞ்சுட்டேன். அகர்த்தாஹம் அபோக்தாஹம் அவிகாரோஹம் அக்ரியஹ ஆனந்தகண ஏவாஹம் அசங்கோஹம் சதாசிவஹ. அகர்த்தாஹம் அபோக்தாஹம் அவிகாரோஹம் அக்ரியஹ ஆனந்தகண ஏவ அகம் அசங்கஹ அகம் சதாசிவஹ. அகர்த்தா அகம் அகர்த்தா, நான் செயலற்றவன். சரி, செயலற்றவன் அப்படின்னு சொல்லி சொன்னா எதுவும் செய்யறதில்ல நான். சரி, எதுவும் செய்யலைன்னா சும்மா தின்னுட்டு தின்னுட்டு படுத்துட்டு இருக்கேன். நான் அகம் அபோக்தா, நான் அதையும் இல்லை, நான் போக்தாவும் இல்லை, அனுபவிக்கிறவனும் இல்லை. சரி, செய்யறவனும் இல்லை அனுபவிக்கிறவனும் இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு செயல் இருக்கணும், ஏதோ ஒரு மாற்றம் இருக்கணும்.